இப்ப நீட்டு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே நீட்டு இருக்காது அப்படின்லாம் பேசப்பட்டது.
ஆமா
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை நீக்க முடியல.
ஆமா, அவர் சொன்னது உண்மைதான். அவர் இப்போ எலெக்ஷனுக்காக ஓட்டுக்காக திமுக சொல்லலை. நான் அப்பவும் சொன்னேன், ஏன் திமுகவால் செய்ய முடியும்னா அதுக்கு திமுகவுக்கு ஒரு முன்மாதிரி இருந்தது. நீட்டை வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் செய்யும்னு. என்ன முன்மாதிரி இருந்ததுன்னு சொன்னால், அதற்கு முன்னால் இந்தியா முழுக்க மெடிக்கல் காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் +2 முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் போக முடியும்னு இருந்தது. அப்போ கலைஞர் என்ன பண்ணார், கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது இந்தியா முழுக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும்போது என்னோட ஸ்டேட்டில் +2 படிச்சுட்டு வந்த குழந்தைகள், கிராமப்புறத்தில் படிக்கிற குழந்தைகள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சிரமமாக இருக்கும், நல்லா படிச்சுடுவாங்க, என்ட்ரன்ஸில் ஃபெயில் ஆகிடுவாங்க. அப்போ நல்லா படித்து தரமான மருத்துவம் வராமல் போயிடறாங்கிறதுனால அவர் என்ன பண்ணார், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இங்கே கிடையாது, நான் வந்து அவங்க மார்க் அடிப்படையில் இடஒதுக்கீடு சீட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லி காங்கிரஸ் அரசுகிட்ட பேசி தமிழ்நாட்டுக்கு மட்டும் மெடிக்கல் காலேஜ் எம்பிபிஎஸ்க்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமை விலக்கு வாங்கினார் கலைஞர். இந்தியா முழுக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது, தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. அதனால ஏராளமான கிராமப்புறத்தில் இருக்கிறவங்கெல்லாம் படித்த ஒரு தலைமுறை வந்து சிறந்த மருத்துவர்கள் இன்னைக்கு உருவாகிறது ஒரு காரணமாக இருந்தது. அந்த முன்மாதிரி இருந்ததுனால neet இந்தியா முழுக்க இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்க முடியும். மாறாக திமுகவுக்கு ஆதரவாக ஒரு அரசு, காங்கிரஸ் அரசு அங்கே அமைஞ்சிருந்ததுன்னு சொன்னா, ராகுல் காந்தி இருந்திருந்தாருன்னு சொன்னா இந்நேரம் நீட்டு இங்கே இருந்திருக்காது. அந்த சூழலை தான் அந்த போராட்டத்தை போராடி பண்ணாலும் இவங்க தான் நிதியே கொடுக்கலையே, நீட்டு விலக்கு அவங்க எப்படி செய்வாங்க? செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப நீட்டு இன்னொரு விஷயம், திமுக அப்பவும் எதிர்கட்சியா இருந்தது. இப்ப ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிற்பாடும் ஒன்றிய அரசுக்கு ஒரு எதிர்கட்சி தாங்கிறது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஒன்றிய அரசுக்கு எதிர்கட்சியா தான் நீட்டுங்கிறது ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்துது. இவங்க எதிர்கட்சியா தான் இருக்கிறாங்க. நீட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 10 ஆண்டுகளா எதிர்கட்சியா தான் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, ஏற்கனவே ஆளுங்கட்சியா இல்லாம திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு போராடினாங்களோ அதை விட கூடுதலா போராடுறாங்க எல்லா விஷயத்துக்கும். மாநில அரசுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதிக்கு கூட போராட வேண்டியிருக்கு, சட்டம் போட வேண்டியிருக்கு, கோர்ட்ல கேஸ் போட வேண்டியிருக்குன்னு சொல்ல முடியாத துயரத்தோடு தான், சொல்ல முடியாத போராட்டங்களோடு தான், போர்க்குணத்தோடு தான் இந்த அரசு ஒன்றிய சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீட்டு விலக்கு எப்படி கொடுத்துருவாங்க? லாஜிக்கா யோசிக்கணும். இதை கொடுக்க வேண்டிய, நமக்கு கொடுக்க வேண்டிய, நாம கொடுத்த பணத்தையே கொடுக்காதவங்க நீட்டு விலக்கு எப்படி கொடுப்பாங்க? கொடுக்கவே மாட்டாங்க. அதுக்காக போராடுறாங்க. இன்னொரு விஷயம், இது வந்து மாநில அரசு நினைச்சா செய்ய முடியாது. இப்ப மாநில அரசுக்குள்ளார அதிகாரம் கொண்டவர் தான் முதலமைச்சர். அவ்வளவு செல்வாக்கு பெற்ற ஒரு முதலமைச்சர் சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஒரு ரயில் கிளம்பி போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரயில் வந்து திருப்பதிக்கு போகுது, பெங்களூருக்கு போகுதுன்னா அந்த ரயில் வில்லிவாக்கத்துல நிறுத்தணும்னு அந்த மக்கள்லாம் விரும்புறாங்க. அங்கிருந்து நிறைய பேர் ஏறுறாங்க. வழக்கமா திருப்பதி போவதற்கு வில்லிவாக்கத்துல நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் ஏறுவாங்க. அங்க நிறுத்தலாம்னா அதை முதலமைச்சர் நினைச்சா நிறுத்த முடியாது. ஒரு நிமிஷம் வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ரயிலை ஒரு நிமிடம் நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரம் மாநில முதல்வருக்கு கிடைக்காது, கிடையாது.
இல்ல, ரயில்வே துறை அவங்க கிட்ட இருக்குல்ல.
அதுதான் அதே இருக்கு. அப்போ அதை நிறுத்தணும்னா ரயில்வே அமைச்சர் தான் இவர் கடிதம் எழுதி நிறுத்த முடியும்.
ஆமா.
ஒரு நிமிஷம் வில்லிவாக்கத்துல திருப்பதிக்கு போற ரயிலை நிறுத்துற அதிகாரமே மாநில முதல்வருக்கு இல்லைன்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க நடைமுறைப்படுத்துற நீட்டை எப்படிங்க பண்ண முடியும்? இதை புரியும்.
இல்ல, அப்ப அது அதிமுகவும் பொருந்தும்ல.
அதிமுக அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும் இல்ல.
பாஜக அரசு சொல்றதெல்லாம் அவங்க செஞ்சாங்க. நீட்டுக்கு எதிராக அவங்க எதுவுமே ஒரு போர்க்குணத்தை கூட செய்யவே இல்லை, எதுவுமே பண்ணல. தீர்மானம் போட சொல்லி கட்டாயப்படுத்தாத தீர்மானம் போட்டாங்க. இன்னைக்கு திருப்பி அமைச்சிருக்கிறாங்கல்ல ஒன்றிய அரசு, அதே மாதிரி திருப்பி அமைச்சு ரொம்ப வருஷமானதை வெளியே சொல்லவே இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சு ஒரு பெரிய கேஸே போடுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதே போல் கட்டாயத்தின் காரணமாக அன்னைக்கு போடப்பட்ட தீர்மானம் சட்டசபையில போடுறாங்க எடப்பாடி அரசுல. அதை போட்டதை அவங்க திருப்பி அமைச்சிட்டாங்க. ஒரு நாள் பொறுத்து திருப்பி அமைச்சதை அவங்க வெளியவே சொல்லலைங்க. அந்த லட்சணத்துல தான் இருந்தது. அதை தான் சொல்றேன். அப்போ திமுக இன்னொரு விஷயம், திமுகவுக்கு நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டணி கட்சிகள் ஆதரவும் கிடையாது. தேசிய அளவில் இருக்கிற கட்சிகள் நீட்டை அவங்களா நடைமுறைப்படுத்துறாங்க. கேரளாவில் இருக்கிற சிபிஎம் நடைமுறைப்படுத்துது, அங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ neet போன்ற விஷயங்கள்ல திமுக தனிமைப்படுத்தப்படுது. அது ஒன்றிய அரசோடு போராட வேண்டியிருக்குது. இந்த பக்கத்தில் மற்ற மாநில ஒரு பாஜக எதிர்ப்பு மாநில முதல்வர்களும் தன்னோட ஆதரவா இல்லை, காங்கிரஸும் அதுக்கு ஆதரவா இல்லை, சிபிஎம்ஏ நடைமுறைப்படுத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப போது அவர் என்ன பண்றாருன்னா, இந்த குரலை பேசுவதற்கு ஒருமித்த மாதிரியான எதிர்கட்சிகளோட தலைவர்களோட ஒருங்கிணைப்பும் நீட்டுக்கு ஆதரவாக இல்லை. அதில் திமுக முதலமைச்சர் தனித்து விடப்படுறாங்கிறது இன்னொரு பெரும் சோகம். ஆனாலும் அவர் விடாம போராடுறாரு. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போடுறேன்னு சொல்றாரு. நேற்று மார்க்சிஸ்ட் பார்ட்டி மாநாடு நடந்திருக்குது மதுரையில.
மதுரையில.
நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் அவங்க போட வேண்டியது தானே? பிரச்சனை போயிருக்குது இல்லைங்க, இவ்வளவு பிரச்சனை தான் வந்திருக்குது. ஆனா அவர் எம்பி அவர் வெளியில வந்து இது மட்டும் பேட்டி போட்டு கொடுப்பார் நீட்டுக்கு எதிராக. கட்சி மாநாட்டில் நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட மாட்டாங்க.
இல்ல, அந்த மாநாட்டை தானே முதலமைச்சர் சொல்றாரு, கூட்டணி உடையாது.
அதுதான் கூட்டணி உடையாதுன்னு சொல்றாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மாநில அதிகாரத்துக்குள்ளார தமிழ்நாட்டுக்குள்ளார சிபிஎம் வந்து நீட்டுக்கு எதிராக பேசுறாங்கல்ல, நீங்க போடுற மாநில மாநாட்டில் ஒரு தீர்மானம் போடணும்ல, டெல்லியில நீங்க பேசணும்ல, கேரளா பினராயி விஜயன் சொல்லணும்ல, நாடாளுமன்றத்துல பேசணும்ல. அப்போ இந்த ஒருங்கிணைந்த குரல் இல்ல. தமிழ்நாட்டுக்குள்ளார தேசிய கட்சியா இருக்கிற கூட்டணி கட்சிகளே தமிழ்நாட்டில் செல்வாக்கு பெறுவதற்காக தான் அதை பேசுறாங்க. திமுகவோட அவங்க தொடர்ந்து தேசிய அளவில் பயணிக்கலன் போது திமுக தலைவரும் திமுகவும் தனிமைப்படுத்தப்படுறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான சூழல் யாருக்கும் வரல. தனக்கு எந்த ஆதரவும் இல்லைங்கிறதுனால திமுக எப்போதும் தன்னோட கொள்கையை விட்டு கொடுத்தது இல்லைங்கிறதுனால அதே போர் குணத்தோட இயங்கிட்டு இருக்கிறாங்கிறது புரிஞ்சுக்கணும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.